Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் எல்லாத்தையும் பார்க்க போறோம். முதல் கேள்வி, OTT தளங்களில் புகையிலை பயன்பாடு எதிர்ப்பு சார்ந்த எச்சரிக்கைகளை ஒழுங்குபடுத்தும் முதல் நாடு எது? இந்த கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Option A Brazil, option B America, option C New Zealand, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி இந்தியா. கேள்வி இன்னொரு முறை பார்த்துடலாம். OTT தளங்களில் புகையிலை பயன்பாடு எதிர்ப்பு சார்ந்த எச்சரிக்கைகளை ஒழுங்குபடுத்தும் முதல் நாடு எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் இந்தியா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் நகர்ப்புற சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தை தொடங்கிய முதல் மாநிலம் எது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இந்தியாவில் நகர்ப்புற சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தை தொடங்கிய முதல் நாடு எது? Option A Rajasthan, option B Maharashtra, option C Tamil Nadu, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி கேரளா. இந்தியாவில் நகர்ப்புற சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையத்தை தொடங்கிய முதல் நாடு எது? முதல் மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் தமிழ்நாடு. அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டில் காடுகளின் பரப்பளவினை அதிகரிக்க செய்து முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? Options: option A Tamil Nadu, option B Telangana, option C Meghalaya, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி கேரளா. 2023ஆம் ஆண்டில் காடுகளின் பரப்பளவினை அதிகரிக்க செய்து முதலிடத்தில் உள்ள மாநிலம் எது? சரியான பதில் தெலுங்கானா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, இந்தியாவின் லிக்னைட் இரும்புகளில் 82% கொண்டுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம். Option A Tamil Nadu, option B Jammu and Kashmir, option C Rajasthan, option D மேற்கு வங்காளம். இந்தியாவின் லிக்னைட் இரும்புகளில் 82% கொண்டுள்ள மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் தமிழ்நாடு.
அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. ஏகதா எனப்படும் கூட்டு இராணுவ பயிற்சியானது இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டது? Option A France, option B Ilangai, option C Germany, option D மாலத்தீவுகள். ஏகதா எனப்படும் கூட்டு இராணுவ பயிற்சியானது இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே மேற்கொள்ளப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் மாலத்தீவுகள். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. தமிழக முதல்வர் அவர்கள் மேட்டூர் அணையை கடந்த ஆண்டு எந்த தேதியன்று திறந்து வைத்தார்? இந்த கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ஜூன் 12, option B June 5, option C June 31, option D June 1. தமிழக முதல்வர் அவர்கள் மேட்டூர் அணையை கடந்த ஆண்டு எந்த தேதியன்று திறந்து வைத்தார்? கேள்விக்கான சரியான பதில் ஜூன் 12. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. தற்போதைய நிலவரப்படி அதிக அளவிலான நீரிழிவு நோய் பாதிப்பு எங்கு காணப்படுகிறது? தற்போதைய நிலவரப்படி அதிக அளவிலான நீரிழிவு நோய் பாதிப்பு எங்கு காணப்படுகிறது? Option A Kerala, option B Uttar Pradesh, option C Tamil Nadu, option D Goa. தற்போதைய நிலவரப்படி அதிக அளவிலான நீரிழிவு நோய் பாதுகாப்பு எங்கு காணப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் கோவா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. 2023, 2022, 2023ஆம் ஆண்டில் இந்தியாவில் அதிக அளவில் முதலீடு செய்யும் நாடாக உருவெடுத்துள்ள நாடு எது? Option A America, option B ஐக்கிய அரபு அமீரகம், option C Mauritius, option D Singapore. 2022, 2023 ஆண்டில் இந்தியாவில் அதிக அளவில் முதலீடு செய்யும் நாடாக உருவெடுத்துள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் சிங்கப்பூர்.